Quality nursery garden சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலோ இல்லை கார்டனிங் சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னாலோ மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நம்மக்கிட்ட எல்லா விதமான கார்டனிங் ப்ராடக்ட்ஸும் பிளான்ஸும் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Quality Nursery Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்தது இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கார்டனிங் ஃப்ளவர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். Fertilizers, அது எப்படி வளர்க்குறது, அதுக்கு என்ன பிரச்சனை, அதுங்களை எப்படி நல்ல பூக்கள் பூக்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பூக்காத செம்பருத்தி செடியில் கூட ஒரு சூப்பரான பூக்கள் வர வைக்கிறதுக்கு இந்த கரைசல் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். உண்மையிலேயே சொல்கிறேங்க, செம்ம அட்டகாசமான கரைசல். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய கரைசல். செம்பருத்தி செடிக்குன்னு எக்ஸ்க்ளூசிவான கரைசல் அந்த மாதிரினே சொல்லலாம். அவ்வளோ ஒரு எஃபெக்டிவான கரைசலாக இருந்துச்சுங்க. என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிசல்ட் வந்துட்டு பக்காவாக இருந்துச்சு. கொடுத்தம்போது ரிசல்ட் வந்துட்டு கம்மியான பூக்கள் பூத்து இருந்துச்சு. ஆனால் கொடுத்த பிறகு நிறைய பூக்கள் பூத்து இருந்துச்சு இந்த குளிர்காலத்துலேயே. ஸோ நம்ம வந்துட்டு இன்றைக்கி என்ன ஃபர்டிலைசர் கொடுக்குறோன்றதை பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் எடுத்துருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பூ தான். ஸோ வாழைப்பூ ஃபர்டிலைசர் தான் பார்க்க போகிறோம். இல்லை அதில் முக்கியமான இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. அது கூட வந்துட்டு கஞ்சி தண்ணி, அப்படி இல்லைன்னா அரிசி கழுவுற தண்ணி எடுத்துக்கோங்க. கண்டெய்னர் ஃபுல்லாக ரொப்பிட்ட பிறகு நான் வந்து வாழைப்பூவை நல்லா வந்துட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வாழைப்பூ இல்லை வாழை மடல், அதை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கலாம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில். சேர்த்துட்டு இதுக்கப்புறம் தான் நான் முக்கியமான பொருளாக சேர்க்க போகிறேன். அது என்னதுன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வாழைப்பூ வந்துட்டு அந்த ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு முட்டையை உடச்சி அது உள்ளேயே சேர்த்துக்க போகிறேன். தோலை வந்து உடச்சிட்டு அதில் சேர்த்துக்கங்க. அதுக்கு அடுத்தது ஒரு டீஸ்பூனுக்கு டீ தூளும், அடுத்தது வந்துட்டு ஒரு டீஸ்பூன் காஃபி தூளும். இவ்வளோ தாங்க ஃபர்டிலைசரு. இப்போ இதை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா குலுக்கி விட்டுட்டு ஒரு 3 நாள் நிழல் பாங்கான இடத்துல வச்சு விட்டுருங்க. 3 நாள் கழித்து ஃபர்டிலைசர் பக்காவாக ரெடி ஆகிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம செடிங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ இதில் ஹைலைட்டே என்னதுன்னு கேட்டிங்கன்னா, வாழைப்பூவோட நம்ம வந்து சேர்த்துருக்க முட்டை தான். ஸோ இப்போ இதை வந்துட்டு 1 லிட்டர் நம்ம இதை ரெடி பண்ணியிருந்தோன்னா 10லேருந்து 15 மடங்கு தண்ணி கலந்துக்குங்க. அன்றைக்கி வந்துட்டு என்னால் போக முடியலன்ற சுச்சுவேஷனில் என் ஸ்டாஃபும் அவங்க ஹஸ்பண்டும் தான் இந்த ஃபர்டிலைசரை ரெடி பண்ணி செடிங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வீடியோ தான் இது. ஸோ இதை வந்துட்டு நம்ம கலந்துட்டு இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த சக்கெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த வாழைப்பூ மடலெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் தூக்கி போடாமல் அப்படியே நல்லா தண்ணி அடித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எல்லா விதமான செம்பருத்தி செடிக்கும் கொடுத்துட்டு வரலாம். இந்த இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்துருக்கிறது கஞ்சி தண்ணி, அப்படி இல்லைன்னா அரிசி கழுவுற தண்ணி. அதில் வந்துட்டு ஸ்டார்ச் கண்டென்ட் இருக்கிறதுனால வேர் வளர்ச்சி நல்லா ஸ்ட்ராங் ஆக்கி செடியில் நிறைய புது துளிர்கள் வர வைக்கிறதுக்கு உதவி செய்யும். அதுக்கு அடுத்தது வாழைப்பூவை எடுத்திருக்கோம், அதோட மடல் அதெல்லாம் எடுத்திருக்கோம். ஸோ அது வந்துட்டு ஹைலி பொட்டாசியம் இருக்கிறதுனால நிறைய மொட்டுக்கள் வைக்கிறதுக்கு உதவி செய்யும். அதுக்கடுத்தது நம்ம முக்கியமாக சேர்த்துருக்கிறது என்னது, முட்டை. ஸோ அந்த முட்டையில் வந்துட்டு நல்ல ஒரு கால்சியம் சத்தும் கூட சேர்ந்து பச்சை முட்டை நம்ம வந்து ஆட் பண்ணியிருக்கோன்றதுனால நல்ல ஒரு பூக்கள் வைக்கிறதுக்கு உதவி செய்யும். அதுக்கு அடுத்தது டீ தூள் சேர்த்துருக்கோம். டீ தூளில் வந்துட்டு நைட்ரஜன் சத்து நிறைய இருக்கிறதுனால உங்களுக்கு புதிய துளிர் எடுக்கிறதுக்கு உதவி செய்யும். அடுத்தது நம்ம சேர்த்துருக்கிறது காஃபி தூள். காஃபி தூளில் அதிகப்படியான பொட்டாசியம் இருக்கிறதுனால நிறைய மொட்டுக்கள் வச்சு பூக்கள் வைக்கிறதுக்கு உதவி செய்யும். ஸோ இதெல்லாம் சேர்த்து நம்ம ஊற வச்சு கொடுக்கறதுனால சத்துக்கள் நிறைஞ்சு நிறைய மொட்டுக்கள் வைக்கும். இதை எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 15 நாளைக்கு ஒரு முறை, இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு முறை சாயந்தரம் டைமில் கொடுத்து விடுங்க.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட பொருட்கள் வீட்லேயே தயாரித்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். homemade ப்ராடக்ட்ஸ் நலங்கு மாவு, சீயக்காய் பொடி, மருதாணி பொடி, செம்பருத்தி பொடி, நெல்லிக்காய் பொடி ரெடி பண்ணிருக்கோம். தலைமுடிக்கும் அதே மாதிரி முகத்துக்கும் உடம்புக்கும். அதுக்கப்புறம் நம்ம சோப்ஸும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே ஹெர்பல் சோப்ஸ் தான். அலோவேரா சோப்பு, துளசி சோப்பு, குப்பமேனி சோப்பு, இப்போ வந்துட்டு சந்தனம் சோப் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, முல்தானி மெட்டி சோப்புன்னு சோப்பு வகைகள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி ஏர் ஆயில் வந்துட்டு 12 மூலிகை பொருட்கள் நம்ம தோட்டத்துலேருந்தே எடுத்து 12 மூலிகை பொருட்கள் சேர்த்துருக்கோம். கூடவே வந்து செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெயோட வெந்தயமும் கருஞ்சீரகமும் சேர்த்து ஏர் ஆயில் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த முறை வாங்குவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுத்தமானதாகவும் தரமானதாகவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
Quality nursery garden channel
subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க. அடுத்த வீடியோ எதை பற்றி போடலாம் அப்படின்றத பற்றி கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
Happy gardening.